Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் halfyearlyleave வீட்டில் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸும் அதை விட ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதுலேயும் லேடிஸ் வந்துட்டு டெய்லி குக் பண்ணுறத விட இப்போ எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸு, குக்கிங்கு, அதே போல் வந்துட்டு வெக்கேஷனுக்கு வந்து குழந்தைங்க கூட்டு போக சொல்லுவாங்க. அதே போல் வந்துட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டான திங்கிங் இருக்கும். அதே போல் தான் நாங்களும் வந்துட்டு ஸோ vacation ஸ்டார்ட் ஆனதுனால வந்துட்டு நம்மளும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டோட ஊருக்கு வந்துட்டு ஒரு ஆன்மீக trip போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போகலான்ட்டு keralaல பாலக்காடு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்து இப்போ வந்திருக்கோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்துட்டு ஒரு மலை மேலே அமைஞ்சிருக்கு. அந்த மலை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி சும்மா கரடு முரடு அப்படியே வந்துட்டு அப்படியே கல் பாறை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் சுற்றி இருக்க ஸ்பாட் வந்து செம்மையாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். ஸோ காலையிலே கிளம்பிட்டு பக்கத்துல எல்லாம் சில இடங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கோயிலுக்கு போனோம். ஸோ கோயிலில் வந்து சூப்பர் தரிசனமாக இருந்தது. சுற்றி வயல்வெளி. ஸோ அந்த வயல்வெளி ஒட்டியே இந்த மாதிரி வந்து நீர், அதாவது அந்த நம்ம வந்துட்டு தண்ணி போகும் இல்லையா, அந்த மாதிரி பம்ப் செட்லேருந்து தண்ணி அப்படியே வந்துட்டு நீர் பாய்ச்சல் போகிறோம் இல்லையா, அப்படியே வந்துட்டு அந்த தண்ணியிலெல்லாம் வந்துட்டு நல்லா ஜாலியாக வந்துட்டு குழந்தைங்கள்லாம் விளையாண்டுட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மழை விழுந்து அப்படி தான் ஓஞ்சிருக்கனால வந்துட்டு அங்கங்கே வந்து அந்த பறவைகளோட சவுண்டு, அந்த பறவைகள் தண்ணிக்குள்ளே விளையாடுறது, அந்த கீ கீ அந்த சவுண்டு வந்துட்டு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. ஸோ நம்மளும் வந்து ஒரு ப்ளசன்ட் trip வந்துட்டு இந்த கிளைமேட்டில் வந்துட்டு அந்த ஒரு சம்மர், அந்த வெயில் அந்த மாதிரியெல்லாம் இருந்து அதுலேருந்து வந்து ரொம்ப தப்பிச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த trip. ஸோ போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே பன்னீர் கிரேவி சப்பாத்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றி ஜீரகம் சோம்பு போட்டுட்டேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நல்லா வந்துட்டு நம்ம வந்து பெரிய வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சுருந்தேன். மொத்தமாக போட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டாச்சு. ஸோ வதக்கி நம்ம பன்னீர் கிரேவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு எப்பயுமே நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். ஸோ இந்த தூள், மல்லி எல்லாமே போட்டு தக்காளி கூட வந்துட்டு எல்லாமே போட்டு வதக்கிட்டேன். இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா தக்காளி நம்ம வந்துட்டு வேக வச்சு பியூரி எடுத்துக்கிட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து கேஷ்யூ, அதாவது முந்திரி பருப்பு ஒரு 10 கசகசாவும் ஊற வச்சு அதையும் வந்துட்டு பேஸ்ட் வந்து திக்கனிங்க்கு எடுத்து வச்சுட்டேன். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதிலே பன்னீரையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் திருப்பி எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் போட்டு அதிலே நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயம் விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டாச்சு. அப்புறம் நம்ம வந்து அந்த முந்திரி பருப்பு கசகசா அந்த விழுதை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டாச்சு. இது எதுக்குன்னா அந்த திக்கனிங்க்கு நல்லா வந்து அந்த மசால் வந்து கெட்டியாக வரக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த கிரேவி வந்து பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து பட்டாணி வந்துட்டு நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அந்த பட்டாணியை அதில் போட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அந்த டேஸ்ட்டுக்கு லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ்க்கு வந்து கரும்பு சக்கரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். கரும்பு சக்கரை, அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பன்னீர், அது எல்லாத்தையுமே நல்லா கொதித்து ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அதையும் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டு வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்தூரி மேத்தி வந்து இன்றைக்கி நான் ஆட் பண்ணல, பொதுவாக வந்துட்டு ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லாதனால நான் வந்துட்டு துளசி இலை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து லைட்டாக கையிலேயே க்ரஷ் பண்ணி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அதை அப்படியே வந்துட்டு இறக்கி வச்சுட்டு சப்பாத்திக்கு வந்து நல்லா வந்துட்டு அந்த பன்னீர் கிரேவியை வந்து தொட்டு சாப்பிட்டோம். ஸோ வந்துட்டு 2 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு யாராக இருந்தாலும் ஒரு 4-5 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பன்னீர் கிரேவி வந்து வெறும் பன்னீர் மட்டும் போடாமல் நம்ம வந்து பீஸ், அதாவது பட்டாணி போட்டிருந்தனால ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு புது இடங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டெய்லி வெக்கேஷனுக்கு இது போல் புது புது வீடியோஸ் வந்து நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.